அவரு அவரை சொன்னாதான் அதான் சரி பண்ண. Hello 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 hello. அங்கத்தி கேட்டு என் கோட்டை சரிஞ்சு போய் கிடக்குறா. யாரா எறும்பு கடிச்சு போச்சா என்னடா? வீட்டில் கொண்டாடி அடிச்சு போச்சா? என்னடா கேட்குற அலெக்ஸு? மண்டை மறைக்குதா? ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம். போதுராசா, அதை தூக்கிட்டு போய் நீ போடி தங்கம். இவன் என்னைக்கு மைச்செட்டில் வேலைக்கு சேர்ந்தேன். பழைய இளவங்க உள்ள நிலையிலே என்னாச்சு? குடிக்க உரல் இல்லை, குடிக்க கஞ்சி இல்லை, எங்க பாட்டைங்க காலத்தில் கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஒன்றும் சேர்ந்து சாமி கும்பிட கூப்பிட்டா பகையாத்தான் தான் போறேன். இங்கே இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை என்ன முப்பாட்டே ஆண்ட சாமி அம்மா ஆண்டு போயிரும். முன்னும் 12 வருஷம் பாராமலையிலே நம்ம நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில் மக்க வளர்க்க போறேன்.
நான் எப்படி இந்த பஞ்சத்தில் இந்த பிள்ளைகளை ஊட்டி வளர்க்க போறேன்? பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கரம் போச்சாமியே. அப்ப கிழவன் தலைய குளிக்க ஆடையில நம்ம ஊருல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அவன் மாயம்மா மழை அஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. மருதங்குடி கம்மாயா ரெண்டு மடபாசானமாய் என் மருதங்குடி சீமையாண்ட என் மருதுடைய ஐயனாரு மருதங்குடி மண்ணை விட்டு என் ஐயனாரு இன்னைக்கு நீ பிடிச்சு வர்றது எந்த குதிரைடா? கொஞ்சம் இந்த குதிரை. ஏன் முண்டை, அதை நான் செய்யணும்டா. டேய், நான் தான்டா கோடாங்கி, நான் செய்யணும். நீ ஊதி ஓடுக்கிட்டு இருக்க,
நான் எறும்பு பொடி ஓட்டேங்க.
உட்கார். ஏலே, சூடம் பற்ற வைக்கிறியா இல்லை தீபாவளிக்கு வெடி வைக்க போறியா? வலை சுருட்டுது எங்க மருதங்குடி ஐயனாரு மாடு வலதுகம் பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க மருதங்குடி எங்க ஐயா வளர்த்த மாடு இடதுகம் பச்சாக்கிது. என்னடா அது மாவரைக்கிற மில்லுல இருந்து வந்த மாதிரி இது என்னடா? ஐயோ மானம் போச்சே, செத்துருவாரே.
அவங்களுக்கு மான ரோதம்லாம் ரொம்ப.
உட்காருப்பா.
கழட்டிக்கிறேன், ரொம்ப வேர்க்குது, தொடக்கிறதுக்கு வேற துணி விட்டு வரல.
வர எங்க துணியை வச்சு வர்றேன் பாரு. ஏய் உட்காருப்பா. மருதங்குடி சீமையில என் மயிலக்கால விளையாடுறா. மருதுடைய ஐயனாரு ஒச்சமுள்ள வெள்ள குதிரை அறிய.
இல்லை ஆடு நீ என்ன சாமி?
பிள்ளையாரு.
பிள்ளையாரா? பிள்ளையார் எப்படி நோத்தா வீட்டில் ஆடும்?
அவங்க ஆத்தா வீட்டில் ஆடிருக்க மாட்டாரா சின்ன பிள்ளையில?
14 வருஷம் கிழவனுக்கும் கிழவிக்கும் பிள்ளை இல்லை.
ஏன் ரெண்டு பேரும் டொங்காசு போடலையா? கோயிலில் உண்டியல் போடலையாண்டே.
கருப்பேன் கருத்தடையில மறைச்சு நிக்கிறேன்.
கருப்பேன் போய் ஏன் கருத்தடை ஒண்ணுனையா?
சொல்றது மட்டும் ஊன் மட்டும் சொல்லு.
ஓம்.
உங்க பாட்டைங்க காலத்துல நடந்து வந்தது. உங்க அப்பா எப்படி பிறந்தாரு?
எனக்கு ஊம் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஊம்.
நீ எப்படி பிறந்த வரலாறு சொல்றேன், தப்பா இருந்தா கோடாங்க மறைச்சுக்க.
எங்க பாட்டனும் அப்படித்தான் பிறந்திருப்பேன், எங்க அப்பனும் அப்படித்தான் பிறந்திருப்பேன், நானும் அப்படித்தான் பிறந்திருப்பேன்.
மாஜமாகாத கிழவி மஞ்சனத்தி கொலைய அரைச்சு குடிக்கிறா.
மாசம் ஆகணும்டா, மாசம் ஆகணும்னு மஞ்சனத்தி கொலையை அரைச்சி குடிச்சா மாசம் ஆயிட முடியுமா? பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கணும்.
ஊன்னு மட்டும் சொல்ல சொல்லியிருக்கேன்.
ஓம்.
கிழவி உழ வைக்கும் போது
கிழவன் என்ன செஞ்சான்?
அரிய அள்ளி சோறாக்க போறா.
அரிசி அள்ளி சோறாக்காம மணலை வடை அள்ளி சோறாக்குவாங்க. அரிசியை தானே அள்ளி சோறாக்க முடியும். என்ன
சொல்றது மட்டும் வரலாறு சொல்லி வர்றேன், பேசாம இரு.
அறிவியலும் சேர்ந்து சொல்லுங்க, வரலாறு மட்டும் படித்தா பாஸ் ஆக முடியாது.
அப்படியா? காரில் உன்னை பொழந்துடுறேன்.
காரில் பொழந்தா நான் போய் வீட்டில் ஒத்துட்டு வந்துடுறேன்.
சோறாக்க கிளவி தன் நாட்டு சீமையில யாரும் செய்யாத செய்கிறா. அடுப்பு பத்த வைக்கிறா.
என்னடா அது செய்யும்? சோறாக்க அடுப்பை பற்ற வைக்காம நோத்தா விட்டு இதை வாடா பற்ற வைப்பாங்க.
ஏய் இருடா, உட்காரா. அடுப்பு எரியுது.
பத்த வச்சா அடுப்பு எரியத்தாடா செய்யும். என்னடா உன்னோட பெரிய இதாக இருக்கு. நான் அந்த நாள் வீட்டில் கஷ்டம் நஷ்டப்பட்டு வந்தா ஏதாவது குறின்னு சொல்றியா? அடுப்பை பற்ற வச்சா சோறாக்குனா அரிசியை போட்டால் அரிசியை போட்டு சோறாக்காம அடுப்பை பற்ற வைக்காம வேகும்.
அடுப்பு எரியுது.
எத்தனை வட்டம் எரியுது? எத்தனை
சொல்ல விடுறா. எரிஞ்சடுப்பு பானையில புடிக்குது.
அப்ப ஒலை கொதிக்குது. கிளவி ஊத்துன தண்ணி பச்சை தண்ணிடா.
ஒன்றும் இல்லை, பச்சை தண்ணி ஊற்றாம பால்டாயில் ஊற்றிருக்கணும் சோறாக்குறதுக்கு. அவன் ஒரு அறிவோட்ட பச்சை தண்ணி.
வரலாறு சொல்லும் போது ஏற்று பேசக்கூடாது. ஒலையிலிருந்து வருவேன் உன் குடும்பத்தை பார்க்க. கருப்பன் சொல்லி வரேன்.
நான் உலையில இருந்தா வர்றேன், நான் கூட இதில் இருந்து வரையா கொண்டு வ.
ஒலை கொதிக்குது. கிளவி அரிசியை களைஞ்சி போடுறா. ஆக்குன சோறு எங்க ஐயனாரு கிருபையினால வெள்ளை கலரா மாறுது.
அப்புறம் சொல்ற எவ்வளோ ஆச்சரியம். ஏ எந்திரிச்சு போங்கப்பா. ஏ வேணாம், வெட்டு குத்தா போயிடும் ஒரு நாள். ஏய் இப்போ எந்திரிக்கலையா? எந்திரிக்கலையா? நான் மண்ணள்ளி கண்ணில் ஓட்டு போய் எந்திரிச்சு போங்க. ஒன்று நான் ஏடா என்ன சொல்லி வர்ற, என்னடா சொல்லி வர்ற?
சொல்லி வரேன்டா.
இந்த ஆக்குன சோறு வெள்ளையா இல்லாமல் கருப்பாவா இருக்கும்? ஏ இதெல்லாம் ஒரு அதிசயமா?
ஆக்குன சோறு வெள்ளையாயிருச்சுன்னு நம்ம ஜாமிக்கு கிளவி 1001 முடிஞ்சு வைக்கிறா.
வெள்ளையாயிருச்சுண்டு. ஆ
அப்ப கிழவன் பசியோட அமர்றாரு. நம்ம கிளவி தட்டை வச்சு கரண்டிய வச்சு அள்ளுறா, சோறு வருதுடா.
பாரியா. ஏ கொடாங்க, இது எங்க உங்க தாத்தாட்டையா படிச்சீங்க? எவ்வளோ ஆச்சரியமா பேசுறீங்க. உங்களுக்கு இறங்குறது எந்த சாமி?
அப்ப சோத்துல கைய வச்சா
அடுத்து என்ன சொல்றேன்னு யோசிக்கிறேன். அட்டாய் அப்படின்ட்டாண்டா அடுத்து என்ன யோசிக்கிறேன். ஏ போடா. ஏ நீ யாருன்னு எனக்கு
கைய சோத்துல வைக்கிறாரு நம்ம கிழவன். வாயு புழக்குதுடா.
வாய் உழக்காம நொப்பத்தா விட்டுக்குது.
அப்ப சாப்பாட்டுக்கு கிழவன்
அவரும் பொழக்கிறாரு.
கிழவன் சாப்பிட்ட சாப்பாடு செமிக்கல.
பெருங்காயத்தை தட்டி கொடுக்க வேண்டியதானே?
கிழவி நிறமாசமா நிக்கிறா.
என்னம்மா சொன்னீங்க?
கிழவி நிறமாசமா நிக்கிறா.
அவன் சாப்பிட்ட சாப்பாடாவே சமைக்கலையே, அப்புறம் எப்படி நரமாசமானா?
அதுதான் நம்ம சாமியோட மகிமை.
சாமி போட்டுருச்சா? சாமி ஊதி அள்ளி போட்டுருச்சாண்டே.
இந்த மஞ்ச பனி ரொம்ப சிரிக்கிறாடா.
இல்லை சாமி ஊதி அள்ளி போட்டுச்சுனாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்ல.
ஆத்தாடி ஆத்தா
ஆத்தாடி ஆத்தா,
நம்ம பொண்டாட்டி மாசமா இருக்கான்னு கிழவி இன்னொரு டாக்டரை கூட்டு வந்து பிரசவம் பார்க்கிறாரு.
ஏன் என்ன கம்மாயவ பொழக்கிறாங்க? 800 டாக்டர் என்னடா கம்மா விட்டுறாங்களா?
டாக்டர் பேரு 800.
பேர் 800ஆ? அவர் 900 வீட்டில் தானே இருந்தார். அவர்
கிளவிய தூக்கிட்டு போறாங்க.
அது ஒன்றும் இல்லை, இப்போ என்னை அடிக்கிற மாதிரி கால் கட்டாலும் தூங்க ஏறிடுச்சு, உட்கார முடியல. அப்படியே ஏய் சரியான சமாளிப்புடா, அடிச்சு விடு அடிச்சு விடு. இப்போ
கிளவிய தூக்கிட்டு போறாங்க.
எங்க? சுடுகாட்டுக்கா?
ஆசுபத்திரிக்கு.
ஆஸ்பத்திரிக்கா?
ஆசுபத்திரி போகும்போது பிறந்த குழந்தை இறங்கி மாட்டு வண்டிக்கு முன்னாடி ஓடுறேன்.
ஓடி இருப்பியா? அது செஞ்சு பொம்மையா ஓட விட்டுருப்பாங்க.
ஆத்தாடி ஆத்தா நம்ம மையன் ஓடுறான்னு கிழவன் விரட்டி பிடிக்கும் போது எதிர்த்து பாஞ்சு கிழவனுக்கு கையை இறக்கிட்டான்டா.
அந்த அடுத்த அங்கே ஒன்றும் சங்கதி இல்லைன்னு அர்த்தம். ஏன் அதுக்கு அவன் எதிர்த்து பாஞ்சான்?
அந்த அளவுக்கு வீரன் நிறைந்த கால
கோயில் மாடை பார்த்துருப்பா அவருக்கு.
மயன் ஓடுறேன், கிளவி இங்க நிறமாசம்.
மயன் மயன் ஓடினதுக்கே அவன் நிறமாசமாக இருந்தான்டா. உருளை கல் இருக்கு, ஒரே ஓடுது, என்ன ஆனாலும் ஆயிட்டு போகுதுண்டு. ஏண்டா மின்னுக்க குழந்தை ஊறிச்சு, அப்புறம் திருப்பி நிறமாசமானா என்னடா? இல்லை என்ன இல்லை பிள்ளை பார்த்தாலும் என்ன வேற என்னமா செஞ்சாலா? டெக்னாலஜியா? இல்லை டெக்னாலஜின்னா 10 மாதம்டா, 10 மாதத்தில் ஒரு 9 மாதம்
அப்ப நிறமாசம் இருக்கிறான்னு கிழவன் கோமணத்தை அவுக்குறேன்.
திருப்பியுமா? திருப்பியும் அவுத்துட்டானா? நிறமாதமாக இருக்கும்போது அவன் அவுத்து என்ன பண்ண போறேன்?
அந்த பிள்ளை பிறந்தவனையே 12 மாசம் ஆகுது.
அதான் எனக்கு இந்த காசு கூட வேணாம்டா, நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் சரின்னு சொல்கிறேன், காசை குறைப்ப. காலையில் சீட்டு காசு வேற கட்டணும் எதுக்கு? ஆமாம் ஊம்.
அப்ப பிள்ளை 3 பள்ளிக்கூடம் போயிட்டு வருது. நம்ம கிளவி சாமியினோட கிருபையினால வயசுக்கு வர்றா.
ஏய் எங்கடா ஒருத்தனை கூட காணா?
அது சாமி அப்படி திருச்சு கட்டுது, எச்சி தெரிக்கிறான்.
பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையாடா? என்ன திருப்பி போய்கிட்டு மாசமா சடங்காகிறான்டா. என்னடா 3 உள்ள கொத்த முன்னாடி போய்.
அப்ப சாமிகள் திரு வலையெல்லாம் பண்ணியிருக்குப்பா அந்த காலத்துல. வயசுக்கு வந்து தண்ணி ஊத்தும் போது
பானை ஓட்டையா போச்சா?
நம்ம கிழவிக்கு கிட்னியா காணோம்.
எவனாவது கழட்டி போயிருப்பியான். ஏய் கிட்னியை காண முடியா? இன்னும் கொஞ்ச நேரம் கப்ளிங்கவே காண முடியா?
பேசாம ஊன் மட்டும் சொல்லு.
என்னன்னா இன்னொரு 10 நிமிஷத்துக்கு ஊம் போட்டு காசை வாங்கிட்டு போவோம். இது எதுக்கு?
அப்ப 30 செல்லுது.
எது வயசுக்கு வந்து 30 சொல்லுதா?
அப்ப நம்ம கிழவி ஐயனாருக்கு கிடா வெட்டி பொங்க வைக்கணும் நேர்ந்திருக்கா.
30 சென்ற உடனேயா?
பொங்க வைக்க கிளவி போறா, பொங்க பானை கொண்டு போறா.
இல்லை பொங்க வைக்க போகிறவ பொங்க பானை கொண்டு போகாமல் வேற என்ன கொண்டு போவாங்க? அதெல்லாம் என்ன ஒரு
அப்ப பொங்க கரண்டியும் சேர்த்து போகும்போது
அடாடாடாடாடாடாடா. நான் இதுக்கு மேலேயும் நான் அந்த காசை வாங்கி பொழைக்கிறதுக்கு நான் மருந்து குடிச்சு கூட செத்துடலாம்டா. ஏழை பொங்க வைக்க போனால் பொங்க பானையும் கொண்டு போகணும், பொங்க பானையோட கரண்டியும் தானே கொண்டு போகணும். இது என்ன ஆச்சரிய மசுரா இருக்கு உன்னோட.
அங்கே தத்துரமா விளையாடுது நம்ம சாமி. மண்டை வெள்ளம் இருக்குடா. ஆத்தாடி ஆத்தா
ஆத்தாடி ஆத்தா ஆத்தாடி ஆத்தான்ட்டான்டா அடுத்த வார்த்தை தெரியல. ஆத்தாடி ஆத்தா அப்படி, ஆய் ஆத்தாடி ஆத்தா அப்படின்னு அடுத்த வார்த்தை என்ன சொல்ல? அந்த ஆத்தாடி ஆத்தாவிலே
பொங்க வச்சு இறக்கிட்டாக.
உங்க வச்சு இறக்கிட்டாங்க. அடுத்து என்ன சொல்லுவான்? யோசிச்சுக்க யோசிச்சுக்க.
கிளவி நம்ம கிளவி கிண்டுன பொங்க.
ஏய் வாய் அப்படி வைக்காதடா, அதிகமாக இருக்கு.
கிளவி கிண்டி இறக்குன பொங்க முக்காலும் சத்தியமா இனிக்குதுடா.
ஏய் சாமி அருள்.
அப்படியா? ஏய் மைசெட்லாம் கலட்டு குண்டக்க மண்டக்க ஆகி போயிடும். கிராமத்துக்காரங்க எனக்கு காசை கொடுங்க, நான் கிளம்புறேன். ஏய் யூடியூப்லாம் கழட்டுக்கடா. என்ன அந்த மணிக்கு பெரிய ஒரு வந்து புடுங்குறாரு. இதை வேற கேமரா திருப்பி திருப்பி எடுத்துருவாங்க. ஏய் மண் பொங்க வச்ச பொங்க இனிக்காம என்ன பண்ண?
கிழவன் கெடா விரட்டுறாரு, கெடா வெட்டுறாரு.
கிழவை ஏன் கெடாவை வரட்டுறாரு? பிருமை வரட்ட வேண்டியதானே.
கெடா வெட்டும் போது நம்ம கெடாக்கி ரெட்டை கொம்பு முளைச்சிருக்குடா.
ஐயா உங்கள் விசிட்டிங் கார்டு இருந்தால் கொடுங்க, ஆளு கட்ட எல்லா மாதிரியும் கொடுத்துட்டு வந்துடுறேன். உங்கள் கார்டு வச்சுருக்கீங்களா ஃபோன் நம்பரோட?
ரெட்டை கொம்பு முளைச்சிருக்கு. நம்ம ஐயா வளர்த்த கெடா புழுக்க ஓடுது, நீரு விடுது.
ஆமாம், அது எவ்வளோ ஆச்சரியம். புழுக்க சாமி
கிழவன் வெட்டுன கெடா
கண்டாலி தூவ கொடுத்துருக்க அருள் மயத்தில் குடிக்கும் கண்டாலி. இப்போத்தே 1.5 கிலோ கறி தின்னியா நல்லா தூவ கொடுத்துருச்சு இருக்க. எனக்கு என்ன தெரியாதா சாமி? இது என்ன உடுக்கு?
மர உடுக்கு.
ஏன்டா ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா?
எப்படி சத்தம் கேட்கும்?
அது உண்டு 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 அடிக்க வந்துக்க இழுத்துக்கிட்டு அடிக்கலாம். டக்கு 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 டக்கு.
கிழவே வெட்டுன கெடா
என்னதேன் செஞ்சிச்சு?
வயிற்றுக்குள்ள செவரொட்டியா காணோம்.
உள்ளுக்கு முளைஞ்சி எவனும் எடுத்துட்டு இருக்காண்டா செவரொட்டிய.
பயப்படாதடா கிழவா, நான் மருதுடைய ஐயனாரு வலது கைதாரே. மருதங்குடி சீமையில சீம கருவம் பண்றது.
ஆமாடா, குத்துறதுக்கு ஆள் இல்லை, ஆள் இருந்து அனுப்பி விடு.
சீமக்கருவ அழைச்சு பயிர நட்டேன் என் மருதுடைய ஐயனாரு. அங்க மாடு விளையாடுது. என் மருதங்குடி மருதுடைய ஐயனாரு மாடு மணிச்சத்தம் கேக்குது. ரவையில ஒரு மணிக்கு கண்டு ஓடுது. காலில் உட்காந்துன்னா ஒரே ஆறதேன். எந்த ஏழை எந்த ஊர்லயா சாமி தவி தவி வெட்டி பூச்சி மாதிரி வருமாடா? ஏலே ஏலே இரு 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 ஏலே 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 செப்ப ஏற்கனவே விலகுனது. வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
உன் கூட தானே வந்து.